இப்போ நாங்களாம் எங்களோட இதுக்கு முதல் எங்களோட அப்பா, இது அப்பாவுக்கு முதல்ல அப்பாண்ட அப்பா, அப்படியே அப்படியே பாரம்பரியமாக செய்து கொண்டு வரோம்.
நீங்க நாலாவது தலைமுறை.
இது நாலாவது தலைமுறை.
அப்ப ஒரு நாளைக்கு எத்தனை தடவை போடுவீங்க?
ஒரு நாளைக்கு எங்கிற செக்கு வந்து ஒரு 8 கானம் ஆடும்.
நேர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. இப்ப நான் எங்க நிக்கிறேன்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா யாழ்ப்பாணம் ஆனைக்கோட்டை குறிப்பாக மூத்தநயினார் கோவில் அடியில தான் நிக்கிறேன். அதாவது இங்க வந்து பாரம்பரிய முறையில நல்லெண்ணெய் உற்பத்தி செய்யற டிகேடி நல்லெண்ணெய் உற்பத்தி சாலைக்கு தான் நான் வந்திருக்கிறேன். அந்த கடை உரிமையாளரோடு தான் இன்றைய தினம் பயணிக்க காத்திருக்கின்றேன். குறிப்பாக அவர்கள் வந்து இங்க என்ன மாதிரி இந்த தொழிலை செய்கிறார்கள், இந்த நல்லெண்ணெய் வந்து இங்க எப்படி தயாரிக்கப்படுது, அவர்களுடைய வாழ்வியல் முறைகள் எல்லாம் என்ன மாதிரி இருக்குன்ற நிறைய விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக காண்பிக்க இருக்கின்றேன். அண்ணா வணக்கம்,
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
ஓ, பரவாயில்ல, சுகமாக இருக்கும்.
எப்படி போகுது உங்களோட வேலையெல்லாம்?
ஓ, வெயில கொஞ்சம் மழை காலம் தானே, மழை காலத்தால் கொஞ்சம் வேலைகள் கொஞ்சம் குறைவாக இருக்கும்.
குறைவா இருக்கு. ஓகே, இப்ப எந்த கால பகுதியில அப்ப உங்களுக்கு சரியா இருக்கும்? இப்ப மழை காலம் தவிர்த்து
மழைண்டா இப்போ மார்கழி மாதமெல்லாம் கூடிய அளவு மழை வர்ற நேரம். இப்போ தைக்கு பிறகு
தையில இருந்து பரவாயில்ல.
தையிலிருந்து வந்து தொழில் வந்து சிறப்பாக செய்யலாம்.
அப்ப இந்த தொழில் வந்து சாதாரணமா காலநிலையோட சரியா போராடி செய்ய வேண்டிய ஒரு தொழில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ, இப்போ இந்த டைம் எல்லாம் மழை வந்துச்சுன்னா அவ்வளோ எல்லாம் நினைஞ்சிடும். நினைஞ்சதுன்னா நட்டம் தானே அவ்வளோ.
சரி அண்ணா, இப்ப எவ்வளவு காலமா இந்த தொழிலை நீங்க செய்து வரீங்க?
இது வந்து எங்களோட 4 தலைமுறையாக செய்யணும் இந்த தொழில் வந்து. இப்போ நாங்களாம் எங்களோட இதுக்கு முதல் எங்களோட அப்பா, இது அப்பாவுக்கு முதல்ல அப்பாண்ட அப்பா, அப்படியே அப்படியே பாரம்பரியமாக செய்து கொண்டு வரோம்.
நீங்க நாலாவது தலைமுறை.
இது நாலாவது தலைமுறை.
சரி, உங்களுக்கு எப்படி இந்த தொழில் ஆர்வம் வந்தது?
இல்லை, இது வந்து இப்போ பாரம்பரியமாக எங்களோட பரம்பரை செய்கிறோம்.
பரம்பரையா செய்து வாரவங்க
அப்போ செய்தோன்னா அவற்றை பேர்களை காப்பாற்றுறதுக்காக அப்படி தொடர்ச்சியாக செய்து கொண்டு வாரோம்.
செய்து கொண்டு வாரீங்க. சரி அண்ணா, அப்ப இங்க வந்து என்ன மாதிரி இங்க வந்து நீங்க நல்லெண்ணெய் உற்பத்தி செய்றீங்க? பெள்ளுகள் எல்லாம் அங்கே இருந்து எடுக்கிறீங்க?
எள்ளு வந்து அண்டாபுரம், கல்கமுக, பொலனறுவை, நொச்சியாமம் அப்படியான வெளி மாவட்டத்தில் உள்ள இடங்கள்லேருந்து எள்ளு எங்களுக்கு கொள்முதலாக வருகிறது.
எள்ளத்தான் எடுக்கிறீங்க. சரி, இப்ப கருத்த எள்ளு தனியாவா பயன்படுத்துறீங்க இல்லாட்டி வெள்ளை எள்ளு ரெண்டு?
இல்லை இல்லை, கருப்பும் வெள்ளையும் கலந்தது பொரியல்னு சொல்கிறது இந்த எள்ளு ரெண்டையும் கலந்து நாங்கள் எண்ணெய் தயாரிக்கிறோம்.
அப்ப ஒவ்வொரு நாளுமே இந்த எள்ளு வந்து இறக்குமதி செய்வீங்களா இல்லாட்டி குறிப்பிட்ட ஒரு நாட்கள்?
இல்லை, எங்களுக்கு வந்து ஒரு டேர்ன் 3 மாதத்துக்கு ஒருக்கா எங்கள் எள்ளு இங்கே முடிய முடிய நாங்கள் கோல் ஒன்று கொண்டு வருகிறோம்.
கொண்டு வருவீங்க. அப்ப ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை கிலோ எள்ளுல இப்ப நல்லெண்ணெய் தயாரிப்பீங்க?
வந்து செக்குக்கு வந்து 22 கிலோ வேணும் ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கா இல்ல ஒரு தடவை போடுறது?
இல்லை, ஒரு தடவைக்கு 22 கிலோ வேணும்
அப்ப ஒரு நாளைக்கு எத்தனை தடவை போடுவீங்க?
ஒரு நாளைக்கு. எங்கிற செக்கு வந்து ஒரு 8 கானம் ஆடும். அப்போ 8 காணமாண்டா 8 தர 22 ரெண்டு.
22 தடவை போகுமா?
இல்லை இல்லை, 22 தடவை இல்லை, இப்போ 22 கிலோ படி 8 தடவை கொடுக்கணும்.
8 தடவை. ரைட்.
10 அப்போ 220 கிலோ வேணும்.
ஒரு நாளைக்கு 220 கிலோ.
220 கிலோ வேணும் இந்த எங்களோட செக்குக்கு மட்டும்.
220 கிலோ இல்ல அப்ப இத்தனை லிட்டர் எண்ணெய் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
22 கிலோவில் குறைஞ்சது 14 போத்தில் 14,000 போத்தில் வரும். 22 கிலோவில் 14 14,000 போத்தில் போகும்.
குறைஞ்சது ஒரு தடவை போறீங்க. அப்ப ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் என்ன விலை?
ஒரு போத்தல் வந்து ஒரு லிட்டரில் 3/4 லிட்டர். ஒரு போத்தல் வந்து 1500.
1500.
500
இப்ப நீங்க கடையிலுக்கும் கொண்டே போறீங்களா இல்லாட்டி உங்களுக்கு சொல்லி கடை வச்சிருந்து?
எங்களுக்கு சொல்லி கடை இருக்குது.
கடை இருக்கு.
அந்த மூத்த நயினார் கோயில் பின்னுக்கு
அப்ப சாதாரணமான இப்ப நாங்க எள்ளு போட்டு எவ்வளவு நேரத்துக்கு பிறகு எங்களுக்கு அந்த எண்ணெய் கிடைக்கும்?
செக்கில் வந்து ஒரு 1.5 மணி நேரத்துக்கிட்ட நேரம் தேவையோ அந்த பதப்படுத்தி பதப்படுத்தி தான் எடுக்கணும்.
போடணும்.
அது
அப்ப காலையில இருந்து பின்னேரம் வரைக்கும் நீங்கள் இப்ப தொடர்ந்து செய்து கொண்டிருப்பீங்களா இல்லையண்டா?
காலமையிலேருந்து ஒரு 2:30 3 மணி மட்டும் இது நடக்கும்.
பிறகு
செக்கு ஆடிக்கொண்டிருக்கும். பிறகு நிப்பாட்டி போடுங்க.
நிப்பாட்டிடுவீங்க.
ம்.
அப்ப அப்படி செய்து கொண்டிருக்கீங்களா? ஆரம்ப காலத்துலன்னா அந்த மாடுகளை பயன்படுத்தி தானே செய்தவை. இப்ப வந்து மெஷினரி பயன்படுத்தினா அது என்ன காரணம்?
ஓ, அதுண்டா இப்போ என்ன, இப்போ முந்தி காலத்தில் மாடு ஓகே இருந்தால் மிஷினரிகள் இல்லை, லேண்ட் மாஸ்டர் அதெல்லாம் இல்லை, குறைவு. இப்போ இந்த காலத்தில் வந்து இப்போ மாட்டுக்கு பதிலாக லேண்ட் மாஸ்டர் மோட்டர் அதில் நடக்குது.
மாடை விட்டு பிறகு இந்த மெஷினரி கொண்டு வந்தவை இப்ப?
இப்போ மாடை விட்டுன்னு சொன்னால் இப்போ மாடு முதலாவிதம் அதில் பாவமாக இருக்கலாம், களைக்குமோ?
களைக்கும் என்ன முதல் வந்து ஒரு 2 தடவை போடுவோம். இப்ப வந்து 8 தடவை எண்டைக்குள்ள மாடு களைச்சு போயிடும்.
ஓ 8 தடவை களைக்கும் அது.
அப்ப மெஷின் எண்டைக்குள்ளன்னா இப்ப சுற்றுச்சூழல்ல இப்ப சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லி வந்து யாராவது அந்த இடையூறு அப்படி ஏதாவது செய்திருக்கணுமா?
ஓ அப்படி இங்கே இல்லை. ஏன்னா இந்த ஆனைக்கோட்டையை பொறுத்தவரை எல்லாத்தையுமே சக்குது. இங்கே வந்து நல்லெண்ணெய் தொழில் தான் இந்த ஆனைக்கோட்டை மெயின்.
எல்லா இடமுமே பாரம்பரியம்
ஓ அதால் இங்கே அந்த பிரச்சனை வராது வராது.
வராது. அந்த காலத்துல வந்து நல்லெண்ணெய் அந்த செக்கு முறையில செய்யறது வந்து கூடுதலா இருந்தது. ஆனா இப்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுல வந்து கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சு போகுது, குறைஞ்சிட்டது
ஆமாம். இப்போ எங்கட ஏரியா இப்போ ஆனைக்கோட்டையை பொறுத்த அளவில் அதில் குறைவுன்னு சொல்லிடலாம், அது கூடிக்கணும் போகுது.
சொல்லிடலாது.
ஆனால் வேறு இடங்களை செய்த இப்போ நவாலி, வண்ணார் வண்ணை இந்த அப்படி கன இடங்களை செய்தவேல் அதில் கொஞ்சம் குறைஞ்சு.
அப்ப ஏன் அந்த ஆனைக்கோட்டை நல்லெண்ணெய்க்கு வந்து அவ்வளவு சிறப்பு? இப்ப ஆனைக்கோட்டை நல்லெண்ணெய்ன்னு சொல்லி சொன்னா விரும்பி வாங்குவீங்க எல்லாருமே. அதுல என்ன ஸ்பெஷல் இருக்கு?
அதான் இங்கே பாரம்பரியம் அந்த காலத்தில் இருந்து இந்த காலம் வரையும் இங்கே வந்து நல்லெண்ணெய் மட்டும் உற்பத்தி, நல்லெண்ணெய் மட்டும் பாரம்பரியமாக எல்லாருமே செய்து கொண்டு வரணும். அதுக்காண்டி அந்த ஆனைக்கோட்டையில் முதலாவது வந்து எள்ளு வந்து ஸ்டோரில் இருக்கும். அந்த அதை ஸ்டோரில் இருக்கிற எள்ளை அரிக்கிற இடத்துல கொண்டு போயினோம். அதிலேருந்து அங்கே எள்ளை வடிவை அரித்து அதை பிறகு எள்ளு கழுவுற இடத்துக்கு கொண்டு வருவோம். எள்ளு கழுவுற இடத்துல கொண்டு வந்து அதை வடியை கழுவி சாயங்கள் எள்ளு கழுவிக்க சாயம் எல்லாம் ஞாபகம் வரும். சாயம் போக மட்டும் வடியாக கழுவணும். வடியாக கழுவி போட்டு பின்ன அதை வடியாக விட்டுட்டு பிறகு வந்து இந்த தளத்தில் எள்ளு காய ஒரு தளத்தில் கொட்டுவணும். கொட்டி நல்லா
ஒரு நாளைக்கு சாதாரணமா எத்தனை கிலோ எள்ளு காய வைப்பீங்க?
குறிப்பிட்டது 600 கிலோ கிட்ட காயிடுவோம்.
எவ்வளவு நாளைக்கு காயணும் அண்ணா இப்ப நல்லெண்ணெய்க்கு எடுக்கிறீங்களா?
இது வந்து இப்போ இன்றைய காலநிலையில் இப்போ இது வந்து இப்போ நாங்கள் வளமே 9 மணி 9:30க்கு காயிடுவோம். காய விட்டு இப்படி 4:30 3:30க்கு படியாக காஞ்சிடும். சூரிய ஒளி தான் நல்லம். அது வந்து நிறையா காஞ்சிடும். காஞ்சினா ஓகே. அது பிறகு ஒரு நாள் காணும் அளந்து நாங்கள் எண்ணெய் ஆக்கி போடுவோம்.
ஒரு நாள் காணும். சரி, அப்ப இங்க வந்து இப்ப கடைக்காரருக்கும் கொடுக்குறீங்களா இல்லவே வந்து எடுப்பினமா இந்த மாதிரி?
நாங்களும் வந்து ஹோல்சேல் வியாபாரம் வந்து செய்கிறாங்க. அந்த குறிப்பிட்ட கடைகளுக்கு மட்டும்.
குறிப்பிட்ட.
மற்றாக்கள் வந்து இங்கே வந்து எடுத்துகிட்டு போயினோம், கம்பெனியை வந்து எடுத்துகிட்டு போயினோம்.
சரி சரி. அப்ப புலம்பெயர் தேசத்துக்கு ஏற்றுமதிகள் இருக்கா?
ஓ, அதில் வந்து கேட்குறவங்களுக்கு வந்து வந்து இங்கே வந்து எடுப்பினோம்.
ஆஹா.
மற்றது அந்த இப்போ எங்கட கேட்பினம் வந்து இப்போ எங்களுக்கு என்ன அனுப்புவீங்களா, இப்போ செய்வீங்களா வந்து இப்போ
அப்படின்னு சொல்லி சொன்னா என்னென்ன உங்களை தொடர்பு கொண்டு இப்ப அவை எடுக்கிறது? இப்ப வெளிநாட்டுக்காரர் யாராவது இப்ப உங்கள்ட்ட என்ன வாங்கணும்டா
வாங்கணுமெண்டா அது எங்களோட பேஜ் இருக்குது தானே, Facebook பேஜ்.
இருக்கா?
ஓ, அதில் இருந்து கண்டக்ட் பண்ண தில்லையம்பலங்காண்டி ஸ்டோர்ஸ்னு இருக்குது அதில்.
ஆஹா. என்ன என்ன டிகேடி? ஆஹா.
ஓ,
அப்ப அதுல போனா இப்ப உங்கள்ட்ட வந்து வாங்கலாம்.
ஆமாம் ஆமாம்
சரி, நான் இப்ப இந்த தொழிலை செய்யக்குள்ள நீங்க சமூகத்துல என்ன பிரச்சனைகளை இப்ப நீங்கள் எதிர்கொள்றீங்க? நிறைய சவால்கள் வரும். இப்ப 4 தலைமுறையா செய்து கொண்டு வாரீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்ப நிறைய சவால்களை கடந்துதான் வந்திருக்கும். அப்ப என்ன மாதிரி
இது வந்து முதலாவது இப்போ எள்ளு தானே. இப்போ இந்த தொழிலில் வந்து நல்லெண்ணெய் என்றால் எள்ளு தான் முக்கியம்.
பிரதான காரணம்
ஓ, வெள்ளு வந்து வந்து இங்கே உற்பத்தி செய்கிற எள்ளு அளவு காணாது, எங்கள் நாட்டில் காணாது.
எங்கட நாட்டுல? ஆஹா.
அதால் வந்து இந்த இங்கே உற்பத்தி செய்கிற எள்ளு எங்களுக்கே சரியாக காணாது.
ஆஹா.
அது வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்படுது எள்ளு.
இங்க செய்யணும். அப்ப ஒரு கிலோ எள்ளு என்ன விலை என்ன போகுது?
இங்கே அப்போ இப்போ நாங்கள் வந்து கடையில் சில்லறை ஒரு கிலோ 700 ரூபா விற்கிறோம்.
ஒரு கிலோ 700.
700 ரூபா விற்கிறோம். அப்போ வந்து இந்த எள்ளு உற்பத்தி குறைவு, இங்கே செய்கிறது வெளிநாட்டுக்கு ஏற்றுமதியால் அது வந்து தட்டுப்பாடு.
சரியான குறைவா இருக்கு. ஏற்றுமதி செய்யறதால இங்க உள்ளூர்ல இருக்கிறவைக்கு தட்டுப்பாடா இருக்கு.
ஓ ஓ
அப்ப நீங்க இந்த தொழில இருந்து நீங்க கற்றுக்கொண்ட அனுபவம் என்ன?
இதில் இருந்து என்ன இது சரியான கஷ்டம் செய்கிறது. இப்போ வந்து இந்த நம்பி நாங்கள் எல்லாம் கொட்டுவோம், தட்டாயிரம் மழை வந்துடும். மழை வந்துச்சுன்னா உள்ள கிடக்கிற எள்ளும் நிலஞ்சுவோம்.
மழை வந்து
இப்போ இந்த எல்லாம் அப்படியே அள்ளி உள்ளுக்கு இப்போ எங்களோட வீடும் சரி, உள்ள கொம்பனும் சரி, எல்லா இடத்துலையும் ஒரு அந்த எள்ளு முளைக்காத அளவுக்கு காய போட்டுருவோம்.
முளைச்சிருமா இல்ல?
முளைஞ்சிடும். ரெண்டா ஒரு இன்றைக்கு நனைஞ்சினா நாளை நாளை முளை வந்துடும். முளை வந்துச்சுன்னா இன்னும் வராது, அப்படியே விட வேண்டியா. அப்போ அதை ஒரு இந்த எள்ளு நல்லெண்ணெய் தொழிலுக்கு முதலாக சவாலே சூழ்நிலை காரணம் தான்.
அதாவது காலநிலை.
வானிலை சூழ்நிலையோ வெயில் இல்லாட்டியும் பிரச்சனை தான். வெயில் குறைஞ்சாலும் கூடினா பிரச்சனை இல்லை. வெயில் குறைஞ்சா இல்லை மழை வந்தால் சிக்கல் தான்.
கஷ்டம்.
ம்,
அப்ப அதுல நின்று செய்ய வேண்டாம் சரியா? இப்ப மாறி மாறி அதுல சுத்தி கொண்டு இருக்குதல்லோ, அப்படி சுத்திக்க கஷ்டமா இருக்காதா?
ஆமாம்.
தலை சுத்தாதா?
இல்லை இல்லை, அது அதுக்கு பழகி இருக்கும். அது கஷ்டம்தான். ஆனால் அவதானமாக இருக்கணும். கொஞ்சம் மேலே வந்து மிஸ்டேக் விட்டினோம்டா பிரச்சனை,
கடினமா? ஏன்னா நாங்க அதுல கொஞ்ச நேரம் நிக்கவே தலை சுத்துது.
தலை சுற்றுவாங்க.
அதோட அந்த நல்லெண்ணெய் மனமும் தலை சுத்துற மாதிரி இருக்கு. அப்ப அவைக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் என்ன?
இருக்கும்.
சரி அண்ணா, இப்ப இங்க வந்து மாத வருமானம் என்ன மாதிரி இருக்கு?
மாதம் வருமானம் என்ன எங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 150 100 போத்தல் விற்பனையாகும் நினைக்கிறேன்.
அப்ப இப்ப இதுல வந்து மெயினா செய்யறது யார் இப்ப?
இல்லை, இதில் வந்து எங்களோட அண்ணாக்கள் இருக்குது. இப்போ எங்களோட அப்பாவுக்கு முதல்ல நாங்கள் 6 சகோதரம். நான் தானே அதில் கடைசி பிள்ளை. இப்போ அண்ணா வந்து கடையில் நிற்கிறேன், மற்ற அண்ணா கொழும்புல நிற்கிறேன்.
அவரும் என்ன மாதிரி கொழும்புல இந்த இது சார்ந்த கடை இருக்கா? அப்ப நல்லெண்ணெய் கடை.
இல்லை, அவர் வந்து கொழும்புல இன்ஜினியராக இருக்கிறார்.
ஆஹா.
ஆனால் அவரும் கொழும்புல இருக்கிற கடைகளுக்கு இங்கே இருந்து நாங்கள் அனுப்புவோம். அதை அந்த பிஸ்னஸ் பார்க்கல. அதே
அப்ப இங்க வந்து எத்தனை இப்ப கடை இருக்கு? இப்ப ஒரு கடை தான் வச்சிருக்கீங்களா?
எங்களோட கடை வந்து மூத்த நைனா கோயிலடி. ஆனால் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற கடைகளுக்கு என்ன சப்ளை பண்ணுறோம். எங்களுக்கு மெயின் வந்து ஆனால் மூத்த நைனா கோயிலடியில் பின்னுக்கு இருக்கிற கடையில்.
சரி, இப்ப சாதாரணமான இப்ப ஒரு நல்லெண்ணெய் செய்த மட்டும் எவ்வளவு காலத்துக்கு இருக்கு?
இப்போ நாங்கள் டேட் வந்து 1 இயர் கொடுக்குறோம் ஹோட்டலுக்கு.
அப்ப வாடிக்கையாளர்கள் வந்து இங்க இப்ப அதிகமா வந்து வாங்குவீனமா இப்ப?
இப்போ கூடுதலாக வந்து வாடிக்கையாளர் வந்து செக்கில் ஆடி உடனே ஆடின அது வந்து தெளிஞ்சிருக்காது, கருப்பாக இருக்கும். இந்த மண்டியோட அந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி தங்களை அதான் போயிடும் வந்து சிலர் வந்து அதே மைண்ட் போயிடும்.
அந்த எள்ளு வந்து இப்ப அரைச்சு முடிஞ்சோடனே அந்த கீழே அந்த இது மாதிரி வரும்ல, படம் மாதிரி, அதை என்ன செய்வீங்க? அது என்னன்னு சொல்றது?
ஓ, அது வந்து மண்டின்னு சொல்லுவோம். மண்டி மற்ற புண்ணாக்கு வரும்.
ஆஹா.
முதலாவது நாங்கள் வெளில இருந்து அங்கே எண்ணெயாகி வந்தப்பறம் முதலாவது ஸ்டோரி இதில் முதல் கொஞ்சம் ஒரு 2 நாள் 3 நாள் அப்படியே விடணும்.
ஆஹா. இப்ப நாங்கள் இதுல இருந்து இறக்கி விடணும் 2-3 நாளைக்கு.
ஓ விடணும். அதாவது அந்த டேங்க் அதில் இருக்கிற டேங்க் ஒரு டேங்க் இருக்கு முள்ளுக்கு ஒன்று மாற்றணும். பின்ன அதுலேருந்து அடுத்த நாள் மாற்றி ஒரு ஒரு டேங்க் படிநிலையாக கொண்டு கொண்டு விடணும். அப்போ தான் அந்த எண்ணெய் வந்து ஒவ்வொரு அடையும். அந்த எள்ளு
மேக்சிமம் எவ்வளவு நாள் எடுக்கும்?
ஒரு 8 நாள் 9 நாள் கிட்ட
8 நாள் 9 நாளைக்கு கிட்ட எடுக்கும்.
எடுக்கும்.
சரி, அப்ப உங்களுடைய எதிர்கால திட்டம் என்ன மாதிரி இருக்கு?
எதிர்கால திட்டம் பாரம்பரியமாக செய்கிற தொழிலை பாரம்பரிய முறையிலேயே ஒரு மிஷினரி ஒன்றும் யூஸ் பண்ணாமல் உண்மையிலேயே பாரம்பரியான முறையில் செய்கிற திட்டம் தான்.
இல்லாம எப்பயுமே ஒரே மாதிரி இருக்கணும். அந்த காலத்துல எப்படி செய்தோமோ அதே தரத்துல இனி வருங்காலத்திலையும் செய்யணும்.
ஒரே மாதிரி எப்படி செய்தோமோ அதே மாதிரி அதே செய்யணும்.
ஆஹா. அப்ப இங்க இப்ப எத்தனை பேர் என்ன மேக்சிமம் இருக்கு நம்ம வேலை செய்யறதுக்கு?
இதை செய்கிறது கொஞ்சம் 6 பேர் இருக்கீங்க.
6 பேர். அப்ப எத்தனை மணிக்கு இங்க வந்து இது இப்ப நீங்க இந்த கடை வந்து திறப்பீங்க?
6 பேர். இந்த கம்பெனி வேலை 8:30 ஸ்டார்ட் ஆகும்.
கம்பெனியோ? அப்ப மூடுறது
4 மணிக்கு எல்லாம் க்ளோஸ் ஆகிடும். இந்த வெயில் முடிஞ்சோன்னே எங்களை இங்கே வெயில முடிஞ்சிடும்.
வேலை.
அதே போல் எல்லாம் போடுவீங்க.
அப்ப என்னென்ன தினங்கள்ல இப்ப இது திறப்பீங்க? எல்லா நாளுமே இருக்குமா வாரத்துல?
ஓ, இது வந்து இந்த இங்கே வேலை நடக்கிறண்டா வெயில் வந்தால் வெயில, வெயில் இல்லை மழைன்னா வெயிலே இல்லை, கம்பெனி பூட்டி போடுவோம், ஃபுல்லாக பூட்டி போடுவோம்.
ஃபுல்லா. அப்ப எந்த காலத்துல நல்லெண்ணெய் வந்து அதிகமா உற்பத்தி ஆகும் உங்களுக்கு?
அந்த ஆவணி மாதங்களில் ஆடி ஆவணி நல்ல வெயில் டைம், அதில் எங்களை உற்பத்தி நல்லா செய்யலாம். இப்போ 2 தினம் கழுவலாம், காஞ்சிடும். 12 மணிக்குள்ளேயே எள்ளு காஞ்சிடும்.
சரி, நான் இவ்வளவு நேரமும் எங்களோட இணைந்து பயணித்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
உறவுகளாகிய நீங்கள் இன்றைய தினம் பார்த்திருப்பீங்கள், நல்லெண்ணெய் உற்பத்தி செய்து, அதாவது நல்லெண்ணெய் தொழிற்சாலை வைத்து உற்பத்தி செய்து அதிலிருந்து வருகின்ற வருமானத்தை கொண்டு தன்னுடைய குடும்பத்தை கொண்டு நடத்துகின்ற நல்லெண்ணெய் உற்பத்தி உரிமையாளரோடு இன்றைய தினம் பயணித்திருந்தோம். இந்த காணொலி உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கையில் இதே மாதிரி மற்றொரு நிகழ்ச்சியில சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் சென்ற நான் என்று உங்கள் அன்பின் நோமிகா சாந்தகுமார். நன்றி, வணக்கம் நேயர்களே.